Hi friends, hi friends இன்றைக்கி வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து June nineteen twenty twenty four. இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே. இன்றைக்கி வெட்னஸ்டே ஒரு ஸ்பெஷலான நாள் எங்களுக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி என்னென்னா வந்து நாங்கள் பெரியவங்களுக்கு வந்து சாமி கும்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருப்போம், எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பு முனை வந்து இப்போ வந்திருக்குதுன்னு, அதை ரிவீல் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். சரி, அந்த கரெக்டான டைமில் நம்ம சொல்லலான்றதுனால இன்னும் நாங்கள் சொல்லலை. அதுக்காக வந்து நம்ம பெரியவங்களோட ஆசீர்வாதம் முதல்ல முக்கியம், அதுக்கப்புறம் குலதெய்வம், அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்களாகட்டும் மற்றவங்களாகட்டும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்பா அம்மாவோட பெரியவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம். எந்த ஒரு புது விஷயம் ஆரம்பித்தாலும் வந்து நாங்கள் முதல்ல பெரியவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குவோம். அந்த மாதிரி ஒரு இதில் வந்து இன்றைக்கி பெரியவங்களுக்காக நாங்கள் வேஷ்டி டவல் வச்சு வந்து சாமிக்கு, அதான் பெரியவங்களுக்கு வீட்டில் இறந்துடுறாங்கல்ல, அவங்க பெரியவங்களாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக வந்து வேஷ்டி டவல் வச்சு சாமி கும்பிட போகிறோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்களே வந்து முடிஞ்ச வரைக்கும் கெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து யாருமே எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து திருப்பு முனை வந்து எங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி தான் இது. கண்டிப்பாக வந்து அடுத்த வீக்கு கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் ரிவீல் பண்ணிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து அடுத்த வீக்கில் வந்து கண்டிப்பாக எல்லாமே டமார் அப்படின்னு ரிவீல் ஆகிடும். உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்சு தான் ஆகணும். இன்னும் வந்து ஒரு சாட்டர்டே சண்டே கழிச்சுன்னு வச்சுக்கங்களேன், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். இந்த விஷயம் வந்து எங்களுக்கு ஒரு பக்கம் வந்து எனக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு யாருக்குமே இல்லை. பசங்களாகட்டும் கௌசியப்பாவுக்காகட்டும் யாருக்குமே வந்து ஃபீல் பண்ணல. ஆனால் நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகே, சந்தோஷன்றது வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்குது, டுவெண்ட்டி பர்சன்ட் தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இந்த விஷயம் என்னன்றது கண்டிப்பாக அடுத்த வீக்கில் சொல்கிறோம். மற்றபடி வந்து எல்லா ஓரலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். இப்படியும் நமக்கு கிடைக்குமா, இப்படி ஒரு இது நமக்கு அமையுமான்றது வந்து நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் அடுத்த வாரம் வந்து அடுத்த வாரம் வந்து நீங்கள் ரெடியாக இருங்க இதை கேட்குறதுக்கு. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சாமி கும்பிட போகிறோம். பெரியவங்களுக்காக சாமி கும்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து அவங்கள வேண்டி சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் சமைக்கிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. என்னெல்லாம் இவர் வாங்கிட்டு வந்திருக்கிறாருன்னு முதல்ல பார்க்கலாம். அப்படியே கையோடு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து நமக்கு காய்கறிலாம் எடுத்து நம்ம சமைக்க ஈஸியாக இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் வாங்கினேன். கீரை காய்கறிங்கெல்லாம் கூட இருந்துச்சு, கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் வாங்கினேன். இப்போ வந்து கௌசியப்பா போயிட்டு இன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம் கௌசியப்பாவுக்கு.
காலையிலே போயிட்டு காய்கறிலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டார். இன்றைக்கி சமைக்கணும், சாமி கும்பிடணுன்றதுனால வந்து காய்கறி பழங்க எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு இன்னும் நான் எடுத்து பார்க்கல. சரி ஓகே. கொத்தமல்லிலாம் ரொம்ப இன்னும் ரேட்டு குறையில போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் தான் தராங்க. இஞ்சி முதல்ல வந்து பழங்களை எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதை அப்படியே தள்ளி விட்டுறலாம். என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு வந்து இந்த அண்ணாச்சி அண்ணாச்சின்னு ரொம்ப வந்து அண்ணாச்சின்னா உடனே அண்ணாச்சி இல்லை, அண்ணாச்சி பழம் ரொம்ப பிடிக்குது. அதால் கௌசிப்பா வாங்கும்போது தான் இது ஒன்று வாங்கிட்டு வந்துடுறாரு. மாம்பழம் சீசனே முடிஞ்சிரும் போல். அம்மோ என்னங்க இவ்வளோ பெரிய பழம், ஒரு ஃபேமிலியே சாப்பிட்லாம் போல். சரி பெருசாக இருக்கிறதெல்லாம் அப்படி வச்சிடலாம். பா பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொன்றும். எம்மா ரெண்டுமே ரெண்டு ரெண்டு கிலோ இருக்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு பழம் ரெண்டு பழம் சேர்ந்து ஒரு கிலோ இருக்கும் போல். கிரேப்பு இதுவும் ரொம்ப ஃபேவரெட். பழம் பொறுத்த வரையும் வந்து இதுதான் ஃபேவரெட்டுன்னு கூட சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பழமே சாப்பிடுவாங்க பசங்க, ரொம்ப பிடிக்கும் தான். ஒரு பர்சன்ட்னாலும் எக்ஸ்ட்ரா அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஒரு சிலதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். இந்த கிரேப்பு பைனாப்பிள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கும் மற்ற இதை விட. இதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் பாக்ஸில் போடணும். அப்படியே நகர்த்தி வச்சிடலாம். குத்தியுமோ ம் பழம் டேமேஜ் ஆகி போகுது. இது பெரிய ப்ராசஸ். இந்த காய்கறி எடுத்து வைக்கிறது தான் எனக்கு பிடிக்காத வேலையே ஃப்ரெண்ட்ஸ். ஈ குட்டி குட்டியாக ஆயிடுச்சோ. கா அது காய்ங்கெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இப்போ. ரொம்ப வரத்து இல்லையா என்னன்னு தெரியல. குட்டி குட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் வந்து சாமி கும்பிட்றதுக்கு செய்ய மாட்டோம், சும்மா அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலான்னு வாங்கிட்டு வந்திருப்பார். இன்றைக்கி மெயினாக வந்து வா வாழைக்காய், இதில் வந்து பீன்ஸும் பச்சை மிளகா தான் இருக்குது. வீட்டில் வந்து காய்ங்க கொஞ்சம் இருக்குது, அதால் நான் கொஞ்சமாகவே வாங்கிட்டு வாங்கினேன். மெயினாக வந்து மாங்காவுக்காக தான் வந்து காய்கறி கடைக்கு போயிருப்பார். மாங்காய் கௌசியப்பா வீட்டில் எல்லாருக்குமே வந்து மாங்காய் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து மாங்காய் மெயினாக வந்து அமாவாசைன்னா கூட மாங்காய் சீசன் இருந்தால் மாங்காய் செஞ்சிருவேன் நான். இன்றைக்கி வந்து பெரியவங்க எல்லாரையுமே கும்பிட்றதுனால வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. மாங்காவுக்காக தான் காய்கறி கடைக்கு போயிருப்பார். காய்கறிங்கெல்லாம் வீட்டில் இருக்குது, நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். இதில் வந்து வாழைக்காய் இதெல்லாம் வந்து ஸ்வீட்டு காரம் அதெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் சாமி கும்பிடும்போது எடுத்துக்கலாம். பூவு, அப்புறம் வந்து வாழைப்பழம், வந்து வெத்தலை பாக்கு, இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கப்பு கப்பு கபால் கபால்னு சமைக்க வேண்டியது தான். இனிமேல் டைம் வந்து லெவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. லெவன் தேர்ட்டியே இருக்கும்னு நினைக்கிறேன். கட கடன்னு ஓட வேண்டியது தான். என்னென்னலாம் சமைக்கிறோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பொரியல் என்னென்னா கொத்தவரங்காய் கொத்தவரங்காய் பொரியல், அப்புறம் வந்து வாழைக்காய் பொரியல், மாங்காய் வந்து பச்சடி மாதிரி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மு முருங்கைக்காய் சாம்பார். இன்றைக்கி வாழைக்காய் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு பாதி பாயில்டு அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கொத்தவரங்காய் நல்லா வேகட்டும். இதில் ஒரு அரை உப்பு போட்டுக்கிறேன். அந்த பக்கம் வெந்துகிட்டே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம். தாளிப்பு போட்டுக்கிறேன். வடகம், கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஆனியன். சாம்பார் தாளிப்புக்கு பூண்டு இந்த மாதிரி இடித்து போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அது ஒரு மாதிரி நல்ல வாசனையே சூப்பராக இருக்கும். தக்காளி, முருங்கைக்காய் போட்டாச்சு. மஞ்சத்தூள், மிளகா பொடி, காய்க்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்களுக்கு வந்து உப்பு பருப்பு கொஞ்சம் எடுத்து வைப்போம். உப்பு கொஞ்சமாக போட்டு கடைஞ்சிட்டு பருப்பு எடுத்து வச்சிடலாம் கொஞ்சம். இன்றைக்கி வந்து நம்ம பாசி பருப்பு வச்சு பாயாசம் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் போட்டு பாசி பருப்பு இதெல்லாம் வச்சு நம்ம பாயாசம் வைக்க போகிறோம். பாசி பருப்பு வந்து வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொத்தவரங்காய் வாழைக்காவும் ஃப்ரை தாளிப்பு போட்டுடலாம்.
இது வந்து கொத்தவரங்காய் தாளிப்பு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், இது வாழைக்காய், கொத்தவரங்காய் கொஞ்சம் பச்சை மிளகாய் வாழைக்காவுக்கு, கொத்தவரங்காவுக்கு இது வாழைக்காய், பூண்டு போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கடுகு போட்டு தாளிச்சாச்சு. வாழைக்காவுக்கு பெருங்காயம், கொத்தவரங்காவுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொத்தவரங்காவும் வந்து கேஸுன்னுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து ரெண்டுத்துக்குமே வந்து நான் சேர்த்துக்கிறேன். வாழைக்காவுக்கும் க வாழைக்காய், உருளைக்கிழங்கு அதுக்கெல்லாம் பெருங்காயம் கண்டிப்பாக போடுவேன். கொத்தவரங்கான்றதுனால அதுவும் கேஸும்பாங்க. அதால் தெரியல, நம்ம கேள்விப்படுறது தான். மிளகா பொடி, மஞ்சத்தூள், தண்ணி, உப்பு ரெண்டுத்துக்குமே வந்து உப்பு போட்டாச்சு. கௌசிக்கு சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் சமையல்லாம் பயப்படாதடா, வெங்காயம் வெங்காயம் போட வேண்டியது போட்டுட்டு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போடு, அவ்வளோதான் சமையல் அப்படிம்பேன் விளையாட்டா. அந்த மா அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா காய்க்கும் உப்பு மிளகா சேம் தானே. செய்கிற மெத்தடு வேணால் ஒவ்வொரு காய்க்கும் ஒரு இதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதை வந்து நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுத்துடலாம். வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வந்து கொத்தவரங்காய் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு அப்படியே சுண்ட சுண்ட எடுத்தோம்னா பொரியல் ரெடி. வாழைக்காய் ரெடி ஆயிருச்சு, நிறுத்தியாச்சு. சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நிறுத்திட வேண்டியதான். இதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தவரங்காய் கொஞ்சம் ஈரம் இருக்குது, கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து தாளி போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகா, பூண்டு வந்து இடித்து போட்டுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாங்காய் வந்து குழம்புக்காக வெல்லம் போட்டு குழம்பு செய்ய போகிறேன். இது பச்சடி மாதிரி பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊறுகாய் மாதிரி தாளிச்சு எடுக்க போகிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய், அதில் வந்து காரம், மிளகா பொடி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதுதான். தண்ணி வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிக்கணும். குழம்பு வந்து உங்களுக்கு நிறைய வேணும்னா நிறைய ஊற்றிக்கலாம். எங்களுக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். பருப்பு பாயசம் ரெடி ஆகிட்டுருக்குது. அதுக்கு வந்து நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். முந்திரி வறுத்து போட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து மாங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ யம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது ரொம்ப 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 பிடிக்கும் எங்கள் எல்லாருக்குமே. இந்த முந்திரி வந்து இந்த கலர் மாறும்போது ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும் எனக்கு உண்மையாகவே. அது எத்தனை பேருக்கு அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரியல. அப்படியே நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு கலர் அப்படி சேஞ்ச் நடக்கிறது வந்து செம்ம ஒரு ஃபீலாக இருக்கும் எனக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டு ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கணும். அதை வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். வடையும் வந்து போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாக யம்மியாக செம்மையாக இருக்குது. பக்கம் வடை ரெடி, எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இன்னும் சாமி கும்பிட்ற வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். சாப்பாடு, முருங்கைக்காய் சாம்பார், மிளகு ரசம், மாங்காய் குழம்பு வெல்லம் போட்டு செஞ்சது. அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், ஸ்பெஷலாக வந்து மாங்காய் பச்சடி. அப்படியே சொட்ட சொட்ட எண்ணெயோட செம்மையாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் எல்லாம் பண்ணக்கூடாது, சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பு பாயாசம்,
ஐயோ, எல்லாமே நல்லா இருக்கு.
வடை. இது இல்லாமல் வந்து
எல்லாமே நல்லா இருக்கு.
ஜனனிக்கு எம்மி தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே செம்மையா இருக்கு.
ஐயோ பயங்கர வாசமாக இருக்குதே, நீங்கள் எப்போ சாமி கும்பிட போகிறீங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பழங்க எல்லாமே வந்து வைக்கிறோம். ஸ்வீட்டு, காரம் அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு சாமி கும்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, இனிமேல் சாமி கும்பிட்ற வேலை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஓட்டம் வந்து இதோட முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் இப்போ வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயாச்சு. காலையிலேருந்து வந்து பயங்கரமான வேலை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சமையல் வந்து பயங்கர தடபுடலாக, அது ஒரு பக்கம் அலைச்சல், பூஜை வேலை ஒரு பக்கம். கௌசிப்பா வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டார். நான் லீவு போட்டு வந்துருங்க, என்னால் முடியாதுன்னு சொன்னேன். ஆனால் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வாங்கிட்டார். அது என்னடா ஆச்சுன்னா ரொம்ப வந்து வேலை வாங்கிருச்சு. அதுக்கே வந்து முடிஞ்ச வரையும் கொஞ்சம் கொஞ்சம் இடையில ஹெல்ப் பண்ணார். இருந்தாலும் வந்து நம்ம வேலை இருந்துகிட்டே இருந்தது அவருக்கு. எப்படியோ ஒன்று ஓடி சாமி கும்பிட்டாச்சு. ச அதுக்கப்புறம் மதியம் மேலே வந்து கொஞ்ச நேரம் கம்முன்னு படுத்துட்டேன். அது அதால் தான் வந்து துணி மடிக்கிறதெல்லாம் நின்றுருச்சு. சரி ஓகே, கொஞ்ச நேரம் உட்காந்துங்கிற நேரம் நம்ம ஒரு கால் மணி நேரம் ஒதுக்குனாலும் துணி மடிச்சுட்டு படுத்தோம்னா ஃப்ரீயாக இருக்கும்னு துணி மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இன்றைக்கி ஓட்டம் வந்து முடிஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்கிறதுக்கு முன்னாடி நேத்திக்கு வந்து மருதாணி வச்சோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.